நூறு தொகுதி கேட்பதா? உதயநிதிக்கு அதிர்ச்சி கொடுத்த sapareesan kanimozhi. திமுக குடும்பத்தில் வெடித்த பிரளயம். கடும் அதிர்ச்சியில் mk.stalin. வணக்கம் நண்பர்களே. தற்போது திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி பயணிக்க தொடங்கியிருக்கிறது. அதன் காரணமாக அமைச்சர்கள் நேரு, எ வ வேலு, தங்கம் தென்னரசு, சக்கரபாணி, kanimozhi மற்றும் செந்தில் பாலாஜி உள்ளிட்ட பலரை தேர்தலில் மண்டல பொறுப்பாளர்களாக நியமித்து களத்தில் இறக்கிவிட்டுள்ளார் mk.stalin. ஆனால் இந்த நேரத்தில் udhayanithistalin களத்தில் இறங்கி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நூறு தொகுதிகளின் வேட்பாளர்களை நான் தான் முடிவு செய்வேன் என்று இந்த ஏழு மண்டல நிர்வாகிகளுக்கும் ஒரு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். அதோடு கனிமொழியை பொறுத்தவரை தற்போது தன்னை தூத்துக்குடி உள்ளிட்ட சில தென் மாவட்டங்களின் பொறுப்பாளராக நியமித்திருப்பதால் இதை வைத்து அடுத்தபடியாக தென் மாவட்டங்களில் தனக்கென ஒரு அணியை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். தனது ஆதரவாளர்களை அங்குள்ள எம்எல்ஏ தொகுதிகளில் போட்டியிட வைத்து திமுகவில் தனக்கான செல்வாக்கை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார். முக்கியமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒரு எம்எல்ஏ தொகுதியில் தானும் போட்டியிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் அமைச்சராகிவிட வேண்டும் என்று தீவிரம் காட்டி வருகிறார். இதேபோல இன்னொரு பக்கம் மு க ஸ்டாலினின் மருமகனான சபரீசனும் உதயநிதி நூறு எம்எல்ஏ தொகுதிகளை கைப்பற்றினால் எனக்கும் நூறு தொகுதி தர வேண்டும் என்று மு க ஸ்டாலினிடத்தில் வரிந்து கட்டி நிற்கிறாராம். குறிப்பாக திமுகவுக்காக ஒவ்வொரு நாளும் நான் உழைத்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய பெண் நிறுவனம் தமிழ்நாட்டில் திமுகவின் நிலவரம் என்ன, அடுத்து எப்படிப்பட்ட பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து திமுகவிற்கு தகவல் கொடுத்து கொண்டே வருகிறது. ஆன போதிலும் கட்சியில் எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இதன் காரணமாக பல அரசு அதிகாரிகளுக்கு என் மீது பயமே இல்லை. அதனால் எனக்கும் ஒரு முக்கிய அரசு பொறுப்பு கொடுக்க வேண்டும் என்று களமிறங்கி இருக்கும் sapareesan தன்னுடைய பின்னணியிலும் ஒரு நூறு எம்எல்ஏக்கள் இருக்க வேண்டும் என்று கேட்கிறாராம். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அடுத்த மாதம் திமுக சார்பில் நான்கு பேர் ராஜ்யசபா எம்பிகளாக நியமிக்கப்பட இருப்பதால் அதில் தனக்கும் ஒரு எம்பி பதவி தர வேண்டும் என்று மு க ஸ்டாலினிடத்தில் கோரிக்கை வைத்திருக்கிறாராம் sapareesan. குறிப்பாக kanimozhi டெல்லி அரசியலிலிருந்து விடுபட்டு மாநில அரசியலுக்கு வரப்போவதுதான் தற்போது சபரீசனுக்கும் அதிகாரத்தின் மீதான ஆசையை அதிகப்படுத்தியுள்ளதாம். அதன் காரணமாகவே உதயநிதி அளவுக்கு தனக்கும் கட்சியில் முக்கியத்துவம் வேண்டும் என்று தற்போது அவர் மு க ஸ்டாலினிடத்தில் கோரிக்கை வைத்து வருகிறாராம். இப்படி மகனும் மருமகனும் அதிகாரங்களை கைப்பற்ற தீவிரம் காட்டி வருவதால் செய்வதறியாது திகைத்து நிற்கிறாராம் mk.stalin. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்ற ஆட்சியை பிடிக்கும் பட்சத்தில் உதயநிதி, kanimozhi, சபரீசனுக்கிடையே ஏற்படும் அதிகார மோதலால் கட்சியே மூன்று துண்டுகளாகிவிடும் போலிருக்கே என்று புலம்பி வருகிறாராம் ஸ்டாலின். இன்னொரு பக்கம் திமுகவில் உள்ள சீனியர்கள் அனைவரும் உதயநிதிக்கு எதிராக திரும்பி இருப்பதோடு கனிமொழியை ஆதரிக்க தொடங்கியிருக்கிறார்கள். அதிலும் சட்டமன்ற தேர்தலில் பத்துக்கும் மேற்பட்ட திமுக சீனியர்களுக்கு சீட் கொடுக்க கூடாது என்று உதயநிதி செக் வைத்திருப்பதால் அவர்களெல்லாம் கனிமொழியின் ஆதரவாளராக மாறியிருக்கிறார்கள். உதயநிதிக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று சீனியர்கள் பலரும் ஒன்று கூடி முடிவெடுத்துள்ளார்களாம். அந்த வகையில் தற்போது ஒட்டுமொத்த திமுகவையும் தன் பக்கம் திருப்பிவிட வேண்டும் என்பதற்காக பெருசுகளை ஓரங்கட்டிவிட்டு இலசுகளை முக்கிய பொறுப்புகளுக்கு கொண்டு வரும் உதயநிதிக்கு சீனியர்கள் மத்தியில் எதிர்ப்பு அதிகரித்துள்ளது. அதன் காரணமாகவே இதுவரை திமுகவில் உதயநிதிக்கு ஜால்ரா போட்டு வந்த சீனியர்கள் எல்லாம் இப்போது கனிமொழியின் ஆதரவாளராக ஒரு புதிய அணியை உருவாக்கி வருகிறார்கள். இப்படி அவர்கள் கொடுக்கும் உற்சாகம், ஐடியா காரணமாகவே ஒரு காலத்தில் கருணாநிதி மகன் அழகிரி மதுரையில் முகாமிட்டு தென் மாவட்டங்களின் திமுக பொறுப்பாளராக இருந்தது போன்று தற்போது தூத்துக்குடி மூலம் தென் மாவட்ட பொறுப்பாளராக உருவெடுத்திருக்கும் கனிமொழி கட்சியில் செல்வாக்கை ஏற்படுத்திக் கொள்ள திட்டமிட்டு வருகிறார். அதனால் ஒட்டுமொத்த சீனியர்களையும் ஓரங்கட்டிவிட்டு தன்னுடைய இளைஞரணி நிர்வாகிகளுக்கு மொத்த சீட்டையும் கொடுத்து போட்டியிட வைக்க உதயநிதி நினைத்தால் திமுகவில் மிகப்பெரிய பிரளயம் வெடிக்கும் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. அதோடு தற்போது உதயநிதிக்கு எதிராக தனக்கும் நூறு எம்எல்ஏ சீட் தர வேண்டும் என்று கொடிபிடித்து வரும் sapareesan இன்னொரு பிளானும் போட்டு வருகிறாராம். அதாவது திமுகவின் எம்பியாக இருந்து கொண்டு டெல்லியில் தான் ஆளுமை செலுத்த வேண்டும் என்று நினைப்பவர் தமிழ்நாட்டிலும் தனது அதிகாரத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் தனது அபிமானிகளை தேர்தலில் போட்டியிட வைப்பதற்கும் திட்டமிட்டு வருகிறாராம். அந்த வகையில் மு க ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதிதான் ஒட்டுமொத்த திமுகவையும் கைப்பற்றுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது கனிமொழியும் சபரீசனும் வரிந்து கட்டிக்கொண்டு களமிறங்கி இருப்பது அறிவாலயத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த செய்தி. சிறைபிடித்த இந்திய வீரரை விடுவித்த பாகிஸ்தான் ராணுவம். கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி பஹல்காமில் நடைபெற்ற தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் ஏற்பட்டது. ஆனால் அதே நேரத்தில் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி பாகிஸ்தான் எல்லைக்குள் வந்துவிட்டதாக சொல்லி இந்திய பாதுகாப்பு படை வீரர் பூர்ணம் குமார் சா என்பவரை அங்குள்ள ராணுவம் சிறைபிடித்தது. ஆனால் அதையடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏவுகணை ட்ரோன் தாக்குதல் நடைபெற்றதால் அவரை மீட்கும் பேச்சுவார்த்தையில் நடைபெறுவதில் தாமதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் இருபது நாட்களுக்கு பிறகு தற்போது இந்தியா பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகளிடையே நடந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு பாதுகாப்பு படை வீரர் பூர்ணம் குமார் ஷாவை பாகிஸ்தான் நிறுவனம் இந்திய ராணுவத்திடம் ஒப்படைத்திருக்கிறது. அவர் இரு நாட்டின் எல்லையில் உள்ள அட்டாரி வாகா வழியாக இந்தியா வந்துள்ளார். இதுகுறித்த வீடியோவை வெளியிட்டிருக்கும் எல்லை பாதுகாப்பு படை இன்று காலை பத்தரை மணிக்கு அட்டாரி வாகா எல்லை வழியாக இந்திய பாதுகாப்பு படை வீரர் பூர்ணம் குமார் ஷா இந்தியா வந்தார். இதுபோன்று அவ்வப்போது இரு நாட்டு வீரர்களும் தவறுதலாக எல்லையை தாண்டி செல்வது வழக்கமான ஒரு விஷயம்தான். அதையடுத்து பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை மீட்டுக் கொள்வார்கள். அதுதான் தற்போது நடந்துள்ளது. இதேபோல் பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு ராணுவ வீரர் இந்தியாவினால் சிறைபிடிக்கப்பட்டுள்ளார். தற்போது அவரையும் மீட்பதற்காக பாகிஸ்தான் ராணுவம் இந்தியா ராணுவ அதிகாரிகளிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இப்படி இருபது நாட்களுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் ராணுவத்தினரிடையே சகஜ நிலை திரும்பி இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் அல்கொய்தா தீவிரவாதிகள் ஆங்காங்கே இந்திய எல்லையில் நடமாடிக் கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் காரணமாக இந்திய ராணுவ எல்லைப் பகுதியில் முகாமிட்டு ஆபரேஷன் கெல்லர் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார்கள். ஏற்கனவே தீவிரவாதிகளை அழிக்க ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்ட நிலையில் தற்போது அல்கொய்தா, லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதிகளை அழிப்பதற்காக இந்திய ராணுவம் ஆபரேஷன் கெல்லர் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது. அடுத்த செய்தி. சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியுடன் கூட்டணி? பாமக எடுத்த அதிரடி முடிவு. தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் dr.ramadoss, Anbumani ராமதாசுக்கிடையே உச்சக்கட்ட மோதல் நடைபெற்று வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் என்னவென்று விசாரித்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் எதிர்பார்த்தபடி வெற்றி கிடைக்காத நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தான் பாமக இணைய வேண்டும் என்கிறாராம் dr.ramadoss. ஆனால் அன்புமணியோ தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுகவும் இருப்பதால் இரண்டு கூட்டணியும் ஒன்றுதான் என்று கூறியிருக்கிறார். என்றாலும் டாக்டர் ராமதாஸை பொறுத்தவரை அதிமுகவுடன் தான் நாம் இணைய வேண்டும் என்று இப்போது வரை பிடிவாதமாக இருக்கிறாராம். அதற்கு அன்புமணி ராமதாசோ ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக இருப்பதால் அதிலிருந்து வெளியே வர வேண்டாம், இப்போது அதிமுகவும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்துவிட்டதால் ஒரு பிரச்சனையும் இல்லை, இப்படியே இருப்போம் என்று டாக்டர் ராமதாஸ் இடத்தில் கூறி வருகிறாராம். என்றாலும் அதற்கு செவி சாய்க்காத அவர் பாஜக மூலம் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன், நேரடியாக அதிமுகவுடன் கூட்டணி வைப்போம், அதை வருகிற ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பேன் என்று dr.ramadoss கூறியுள்ளார். ஆனால் அப்பா மகனுக்கிடையே நடைபெற்று வரும் இந்த மோதலை பார்த்து அதிமுக பாஜக என்ற இரண்டு கட்சிகளுமே ஒரே கூட்டணியாக இணைந்து விட்ட பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவில் இணைந்தால் என்ன, பாஜகவில் இணைந்தால் என்ன, இரண்டுமே ஒன்றுதானே, இதில் என்ன இவர்களுக்கு ஈகோ பிரச்சனை வந்துவிட்டது என்று பலரும் இதை கமெண்ட் செய்து வருகிறார்கள்.
இந்தியா பாகிஸ்தான் போர், சீனா நடத்திய பரிசோதனை. இந்தியா பாகிஸ்தானிடையே போர் தொடங்கியதை அடுத்து அதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் தீவிரமாக செயல்பட்டார். அவரது முயற்சியின் காரணமாகவே தற்போது இந்தியா பாகிஸ்தானிடையே போர் கைவிடப்பட்டிருக்கிறது. ஆனால் பாகிஸ்தானின் முக்கிய நட்பு நாடான சீனாவோ இந்த போர் கைவிடப்பட்டதால் கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் தாங்கள் உருவாக்கிய ஏவுகணை ட்ரோன்களை பாகிஸ்தானுக்கு கொடுத்து அதை இந்தியா மீது செலுத்த வைத்து சீனா ட்ரையல் பார்த்திருக்கிறது. அதோடு இந்த போர் இன்னும் நீடிக்கும் போது மேற்கொண்டு தங்களிடமுள்ள பல புதிய போர்க்கருவிகளையும் பாகிஸ்தானிடம் கொடுத்து இந்தியாவை தாக்க திட்டமிட்டிருக்கிறது சீனா. ஆனால் ஆரம்பத்திலேயே இந்த போர் கைவிடப்பட்டதால் தற்போது கடும் அதிர்ச்சி அடைந்துள்ள சீனா தங்களது நாட்டுக்குள்ளேயே தாங்கள் தயாரித்த போர்க்கருவிகளை கொண்டு பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக பாகிஸ்தானுக்கு நானூறு ட்ரோன்களை கொடுத்து இந்தியாவை தாக்க வைத்த சீனா அந்த நானூறு ட்ரோன்களையுமே இந்தியா சுட்டு வீழ்த்தியதால் அதில் என்ன குறைபாடு உள்ளது என்பதையும் தற்போது தீவிரமாக ஆராய்ந்து வருகிறதாம்.